கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அவர் நாடு, அவரே நாடு, அந்த மக்கள் அவரை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அது அவர் எதுவும் முடிவெடுக்கிறதுக்கான முடிவு அவருக்கு இருக்குது. ஒருத்தர் எடுக்கிற முடிவை இன்னொருத்தர் சொல்லவே முடியாது. எங்கள் வீட்டில் நான் வந்து கேட்குறேன், எனக்கு வந்து பீஃப் செய் சாப்பிட்ணுன்ட்டு. நீங்கள்லாம் சாப்பிட்லனா யார் பிரச்சனை? உங்கள் பிரச்சனை. எங்கள் வீட்டில் என்ன செய்யணும்? நீங்கள் அவங்க வீட்டில் பீஃப் செய்கிறாங்களே, அதை பற்றி உங்கள் முடிவுன்னு கேட்டால் நான் என்ன பண்ணுறது? இல்லை ஃபோர்க்கு செய்கிறேன், பன்னிக்கறி செஞ்சு சாப்பிட்றோம் நல்லா இருக்குது அப்படின்னு செய்கிறேன்னு வச்சுக்கோ. நான் இது ஏன் நீங்கள் சாப்பிட்றீங்க நான் கேட்க முடியுமா என்ன? முடியாது. நாடு அவருது, அவர் என்ன பண்ணுறாரு? வரியை போட்டு, ஏன்னா எல்லாத்தையும் இறக்குமதி செய்கிறாங்க, டம்ப் பண்ணுறாங்க, நிறைய தேவையில்லாமல் வாங்கிடுறாங்கன்னொன்னே அவர் யோசிக்கிறாரு. அது அவர் அவர் ஏன் யோசிக்கிறாருன்னா, அவர் அந்த பக்கம் ஒன்று சொல்லவும் செய்கிறாரு. அவர் பேசும்போது இதெல்லாம் சொல்கிறாரு. இது வரைக்கும் அமெரிக்கா வரலாறுல தங்கத்து களஞ்சியத்தில் போய் தங்கம் எவ்வளோ இருக்குதுன்னு யாருமே பார்த்தது இல்லையா. இவர் தான் ஃபஸ்ட்டு தலைவாக போய் நான் பார்க்கணும், எல்லாத்தையும் எவ்வளோ இருக்குதுன்னு எனக்கு சொல்லுங்க நீரே சொல்கிறேன் சொல்லுங்கன்னொன்னே எந்த நாட்டிலேருந்தும் தங்கம்லாம் போகுது அந்த ஊருக்கு. அது மாதிரி அவர் இஷ்டம், அவர் வாழ்க்கை, அவங்க அந்த மக்கள் அவரை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அதனால் அவருக்கு என்ன இருக்குது? இன்கேஸ் அவர் தவறு இருந்தாலும் முடிவு பண்ண போகிறது யார்? அந்த மக்கள் தான். ரெண்டாவது, ஜனநாயகத்துக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது எனக்கு. ஜனநாயகம்னு ஒன்று சொல்கிறாங்களே, ட்ரம்ப் இல்லை, ஜனநாயகமே, ஜனநாயகம்னு சொல்கிறதுலேயே எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அதை நம்ம முல்லை செல்வம் தெளிவாகவே சொல்லிட்டாரு. ஊரில் நூறு பேர் இருக்கிறானுங்க, இல்லை நாற்பது பேர் ஒருத்தனுக்கு போட்டான், முப்பது பேர் ஒருத்தனுக்கு போட்டான், முப்பது பேர் இன்னொருத்தனுக்கு போட்டான், மூணு பேருக்கும் ஓட்டு போட்டானுங்க. இப்போ நாற்பது பேர் ஜெயிச்சு போட்டதுனால அவர் ஜெயிச்சிட்டாரு. ஆனால் அறுபது பேர் வானான்ட்டாங்க தானேன்னு கேட்குறாங்க. இது ஒரு சாதாரண கேள்வி மாதிரி இருக்குது, ஆனால் உண்மையாக தானே. அறுபது பேருக்கு பிடிக்கல தானே அவரை, நாற்பது பேர் பிடிக்குதுன்னு ஆக்கிட்டீங்க. ஆனால் அவருக்கு பிடிக்காத ஆள் எத்தனை பேர்? அறுபது பேர். அப்போ பிடிக்காதவங்களை பற்றி நீங்கள் அக்கறை எடுத்துக்கவே இல்லை. அப்போ நாற்பது பேருக்காக தான் அவர் என்ன ஆகிறாரு தலைவர்? அது அது அரசியல் தலைவராவோ அது அதோ அந்த நாட்டில் என்ன சொல்கிறாங்களோ முதலமைச்சரோ இல்லது சின்ன ஊர் பஞ்சாயத்து தலைவரோ கவுன்சிலரோ யாரோ ஒருத்தர், பிரதம பிரதம மந்திரியோ யாரோ தேர்ந்தெடுக்கப்படுற ஒரு மனிதர் எத்தனை பேரால? இதுனா அவர் கணக்கு வேறு மாதிரி சொன்னார். ஓகே, முப்பத்தி ஒம்பது முப்பத்தி ஒம்பது எடுத்து போய் நிறுத்தி கூட என்ன பண்ணலாம்? அவரு அவர் முப்பத்தி ஒம்பது எடுத்துட்டு வீதியெல்லாம் கம்மியாத்தாக்கா சான்ஸ் இருக்குது மூணாக பிரிக்கிற பட்சத்தில், அப்படி தானே? ஆனால் ஜனநாயகத்தில் ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. பெருவாரியான மக்கள் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஓட்டு ஸ்பிளிட் ஆயிடுச்சுன்னா அப்போ ரெண்டே பேர் தான் நிற்கணும், நிறைய பேர் நிற்கக்கூடாது. ரெண்டு பேரை சார்ந்து தான் நிற்கணும். முதல்ல ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்தணும், அந்த ரெண்டு பேரை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். அப்போ ரெண்டு பேரை மட்டுமே தேர்ந்தெடுக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்துக்கு தான் இருக்கணும்.
தகுதியின் அடிப்படையிலையோ இல்லை ஏதோ ஒரு அடிப்படையிலையோ. இப்போ தகுதி இருக்கக்கூடாது, ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்கிற அந்த சமூகத்தில் தகுதி இருக்கக்கூடாது, யார் வேணால் எலெக்ஷனில் நிற்கலாம்னு யார் வேணால் எலெக்ஷனில் நிற்கலாம் நிற்கலாம். அது ரெண்டு முறை எலெக்ஷன் வைக்கணும். அப்போ தான் என்ன ஆகும்? அறுபது பேர் ஒன்று வெறுத்துட்டாங்க, அதனால் நீ தலைவர் கிடையாது. வெறுக்கப்பட்ட அறுபது பேரில் அங்கே ரெண்டு பேரில் யார் சேர்த்தாங்களோ, இந்த ஃபைனல் ரவுண்டுக்கு இருந்து வராங்களோ ஃபுட்பால்லாம் பேட்சிலலாம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது ஜனநாயகத்தில். அந்த பக்கம் சிந்திச்சு பார்த்தா ட்ரம்ப்பு அவர் முடிவு அவருது. அமெரிக்க அதிபராக அவர் ஆயிட்டார். அவர் ரெண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுக்கிறாரு. அவரை பற்றின அலிகேஷன்லாம் நிறைய சொல்கிறாங்க. அவர் பொம்பளை பொறுக்கி அப்படி ஊர் சுற்றிருந்தார், சூதாட்டம் வச்சுக்கிறாருன்ட்டு. அவருடைய பில்டிங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன் அவருக்கு அங்கே அந்த ஊரில். நான் சிக்காகோலாம் ஒரு பில்டிங் இருக்குது. ஆனால் ஒன்றும் அந்த தொழிலில் நஷ்டமாயிட்டாருன்னெலாம் சொல்கிறாங்க. இது பண்ணியிருந்தாருன்னா அவர் ஏதோ அவர் அந்த நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு நினைப்பார் தானே, அவர் நாடுன்னும் போது. அதனால தான் எல்லோரும் பிறகுறவங்களாம் அமெரிக்கா கிடையாதுன்ட்டார், ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேர் தான் இல்லைன்ட்டார். அதை பற்றிலாம் நம்ம நினைக்க முடியுமா என்ன? அது யார் இஷ்டம்? அவர் இஷ்டம். ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவை பற்றின ஒரு தப்பான பார்வையை உருவாக்கியும் வச்சுக்கிறாங்க. இல்லை அப் அமெரிக்கானா சிறப்பானதுன்னு சொல்கிறவங்களும் தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு நாட்டு ஒரு நாடை ஏமாற்றி தான் போச்சுன்னு இருக்குது. வலுத்தவனை எலெக்ஷன் எப்பவுமே என்ன தான் பண்ணுகிறான், ஏமாற்றின்னு தான் இருக்கிறான். அந்த பக்கம் ஒரு தப்பும் தான் இருக்குதான் இருக்குது. ஆயில் அங்கே இருக்குது, பணம் இவன் அடிக்கிறான். ஆயில் அந்த ஊரில் இருக்குது, பணத்தை யார் அடிக்கிறாங்க? ஷேர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆயில் தான் ஃபஸ்ட்டு வந்து நின்றுக்கும், அப்புறமா தான் கோல்டு. ஆயில் அதை விட நீங்களே பீ பண்ணாலும் வாங்கி வச்சுன்னு விற்றுங்களேன்ற நான், ஃபிசிக்கலாக வாழுங்களேன்ற நான். சும்மா நான் ஷேர் பண்ணி அதெல்லாம் செஞ்சேன் நான். அம்பானி பற்றியும் அதானி பற்றிலாம் நிறைய கதையை சொன்னானுங்க. இல்லாத கம்பெனிக்கு ஷேர் விற்றுக்கிறானுங்க, செய்யவே இல்லை. ஃபஸ்ட் கிளாஸ் பஸ்ஸை எடுத்த சொல்லி ஒரு கம்பெனி ஆரம்பித்து கம்பெனிக்கு ஷேரை விற்று பணம் பண்ணி அப்புறமா கம்பெனியே இல்லைன்னு ஆகி இவ்வளோ நஷ்டம் பண்ணிட்டாருன்னு அதுக்கப்புறமா நம்ம பேசணுமா? நான் அதை பற்றி அப்படி வந்துட்டு இருந்தானே, அப்படி தானே? நம்பிக்கையாளர்கள் முதலீட்டாளர்கள்னு நிறைய பேர் ஆகிட்டுக்கிறாங்க. அதனால் அது மாதிரிலாம் பண்ணும்போது அவர் பொருள் இருக்கிறாரு, அவர் என்ன பண்ணுவார்? அவர் இஷ்டம். நான் உன் பொருளை வாங்கினேன்னா எனக்கு இவ்வளோ என்ன பண்ணு வரியை கட்டுன்னு கேட்குறாரு. நீங்கள் அதையும் என்ன பண்ண தான் பண்ணாங்க, கஸ்டமர் தலையில தான் வைக்க போகிறாங்க. இப்போ கம்பெனி வரி போட்டால் யாருக்கு போவோம்? ஹோட்டலில் போய் நீங்கள் இப்போ சாப்பிட்றீங்க, ஜிஎஸ்டி டிஎஸ்டி டிஎஸ்டிலாம் யார்கிட்ட போட்டாங்க? இட்லி இருபது ரூபா, ஜிஎஸ்டி பத்து ரூபா போடுறாங்களா இல்லையா? பார்த்தீங்களா பில்லை? எத்தனை பேர் பில்லை பார்க்குறீங்கன்னு தெரில. இப்போ நம்ம ஊர்லேயே இப்படி ஒன்று இதுக்கு தானே செய்யுது. எதை அரசாங்கம் போட்டாலும் யார்கிட்ட வந்து முடிவு போகுது? மக்கள்கிட்ட தான். ஒரு ஏழை, ஒரு எளியவன், ஒரு கொத்தனார் வேலை செய்கிறவன் போய் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட முடியும்னு நினைக்கிறீங்க? இல்லவே இல்லையே. உழைக்காதவன், பணம் சம்பாதிக்கிறவன், புத்திசாலித்தனமாக இருக்கிறவன் மட்டும்தான் என்ன பண்ணுறான், நல்ல சோறு சாப்பிட்றான். யார் ஆக்சுவலாக நல்ல சோறு சாப்பிட்ணும்?
உழைக்கிறவன் தான் முடியலையே, அவன் நல்லா இல்லையே. அப்போ உழைக்கிறது மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடுது இல்லை மக்களுக்கு. வேலை செஞ்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு இல்லை. உழைக்கிறவன் நிறைய காசு வாங்கவும் மாட்டேன்றான், கேட்கவும் தகுதி இல்லை. அவனே போய் கை கட்டி நிற்கிறான், சூப்பர்வைசர் வரணும்னு பார்க்குறான், இன்ஜினியர்கிட்ட போய் பேசுகிறான். அவனுக்கு திறமை இருந்தாலும் அவன் வளர்த்துக்க மாட்டேன்றான், குடிக்கிறான் சாயந்தரமானா. அவனு என்ன பண்ணல, அவனை மதிக்கவே இல்லை. அவன் உழைப்பை பற்றின அக்கறை அவனுக்கு இல்லை. நாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம்னு பார்த்தாலும் அவன் ஆக மாட்டேன்றான். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் யாரையும் நம்ம என்ன பண்ண முடியாது, அது அவரோடது, அவங்க முடிவு. நம்ம நம்ம நாட்டிலேயே நம்மளால் என்ன பண்ண முடியாது, கேட்கவே முடியல. கேட்க முடியுமா என்ன? டாஸ்மாக்கில் போயிட்டு எத்தனை பேர் நீங்கள் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கி குடிங்க தானே செய்றீங்க. அதில் அதில் ஐம்பத்தி ஆறு ரூபாயோ எண்பது ரூபாயோ எழுபத்தி எட்டு ரூபாயோ போட்டுக்குது. பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கி குடிக்கலையா என்ன? எத்தனை பேர் குடிக்கிறீங்க இங்கே? எக்ஸ்ட்ரா பத்து ரூபா கொடுத்து வாங்கல, எப்படி வாங்குறீங்க? ஏன் வாங்குறீங்க? பத்து ரூபா கொடுத்து வாங்க மாட்டேன், எனக்கு வாங்காதுன்னு விட்டீங்க. விட்டா என்ன பண்ணுவான்? விலைக்கு சொன்னால் விலைக்கு விற்பான். அப்படி தானே? அப்படி தானே? உங்களுக்கு என்ன வந்தது? காந்தி ஜெயந்தி நாளைக்குன்னு இன்றைக்கே வாங்கி வைக்கிறீங்களே, ஆ அப்படி தானே? அங்கேருந்து அப்படியே பக்கத்துலேயே வந்து என்ன இது குடிக்கிறதுக்கெல்லாம் பாரில் போய் குடிச்சிங்கன்னா காசு அதிகமாக தானே விற்கிறான், ஒத்துக்கிறீங்க தானே? அப்புறம் எத்தனை பேர் வீட்டுக்கு எடுத்து போய் ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கிறீங்க? தைரியம் இல்லாத கோழைங்களா தானே. குடிக்கிறது தப்புனா ஏன் குடிக்கிறீங்க? சரிண்ணா ஏன் பயந்து பயந்து குடிக்கிறீங்க? அப்படின்னு தானே? கார் ஓட்டுன்னு போகக்கூடாது குடிச்சிட்டுன்றான். அப்போ வீட்டுக்கு வாங்கி போய் தானே குடிக்கணும். அதானே அவன் மறைமுகமாக சொல்கிறான், அதானே அதுக்கு அர்த்தம். வீட்டில் பொண்டாட்டி சேர்க்க மாட்டேன்றான். அந்த பக்கம் நான் வந்து எல்லாருக்கும் அப்பாவாகிறேன்னு சொல்லி வீட்டில் குடும்பத்துக்கு எடுக்கிறான் அந்த பக்கம் ஒருத்தன். அப்படி தானே? இப்போ ரைடு போயினுக்கு தெரியுமா உங்களுக்கு? எத்தனை பேர் குடிக்காரங்களுக்கு தெரியும் தெரியல. ஈடி ரைடு போயினுக்குது. எத்தனை வந்து குடோனுக்கு எத்தனை வந்து வைக்காமே நேராகவே கடைக்கு போயிட்டு விற்று பிளாக் மணி பிளாக் மணியாகவே ஆயிடுச்சு. அது மாதிரிலாம். அதனால் நம்ம ஊர்லேயே நிறைய அசிங்கம் நடக்கும்போது ட்ரம்ப்பை கேட்குற அளவுக்கு நமக்கு என்ன ஆகுது இல்லை? பாவம், அது வர நான் ஒருத்தன் எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்து பேசிக்கிறேன். நான் மூலையிலலாம் உட்காந்து பேசிக்கல, மூலையில் உட்காந்து பேசிக்கிறேன்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.